Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஃபண்டு வந்து ஆஹ், இந்த மாதம் வந்து கட்டியாச்சு. அதை தான் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா மாதம் மாதம் வந்து கட்டும்போது நீங்களும் வந்து எதனா ஒரு சேவிங்ஸ் பண்ணணும்னு ஆஹ், இதை பார்த்துட்டு மோட்டிவேட் ஆகிட்டு நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஸோ அதனால தான் வந்து கட்டினதை வந்து உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து கட்டியிருந்தோம் இல்லைங்களா? இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போல் வந்து கட்டணும். ஆஹ் அதுக்கு தான் வந்து பன்னெண்டு மாதம் வந்து ஆஹ் ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து கட்டணும். இது வந்து நான் வந்து நவ நவம்பர் மந்த் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ தீபாவளி முடிஞ்ச உடனே அடுத்த மந்த்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதில் என்னென்னலாம் தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிராம் நைன் ஒன் சிக்ஸ் தங்க காயின் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இருபது கிராமில் வந்து வெள்ளி விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பட்டாசு ஒரு பாக்ஸு, ஸ்வீட் ஒரு பாக்ஸு, ட்ராவல் பேகு, அதுக்கப்புறமா சில்வர் பாத்திரம் ஒன்று. இது வந்து தாராளமாக வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் தோணுச்சு. நான் அம்மா வந்து ரெகுலராக வந்து போடுவாங்க. நானும் வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆம், சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.